கோயில் நகரமாம் கும்பகோணத்தில் மூன்றாவது கோயிலாக நகரத்தில் ஒரு சில கோயில்கள் போடுற என்ன கோயிலாக இருக்கும். இன்றைக்கு மூன்றாவது கோயில் ஸ்ரீ ஞானாம்பிகா சமேத காளகஸ்தீஸ்வரர் ஆலயம். ரொம்ப ஒரு அருமையான சக்தி வாய்ந்த சிவபெருமான், அம்பாள் ஞானாம்பிகை, அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த கோயில் இது.
அப்பனே அமுதனே
வந்து வாசலில் விநாயகர் சன்னதி, விநாயகர் சின்ன ஒரு இது. இந்த பக்கம்
ஒப்பனே உனக்கு உரியனாய்
பால தண்டாயுதபாணி அப்படி இருந்துட்டுருக்கா. கோயில் அப்படி ஒரு வளம் வந்துடுவோம்.
அன்பரில் அன்பனாய் உன்னை பருக நின்றதுவோ.
காளஹஸ்தீஸ்வரர் டெம்பிள் சைடில் தென்னை மரங்கள், மருதாணி செடி, தென்னை மரம், வாடாமல்லி பூ, வாடாமல்லி பாரிஜாதம் அந்த பூ செடி, தென்னை மரங்கள் ரெண்டு மூணு வச்சுருக்கா. நந்தவனம் மாரி அழகாக இருக்கிறதுல அருமையான ஒரு பாடல் பெற்ற ஒரு பாடல் பெற்ற இல்லை, ஒரு அருமையான ஸ்தலம். சிவபெருமான ரொம்ப சக்தி வாய்ந்தவர் காளஹஸ்தீஸ்வரர். காளஹஸ்தீஸ்வரா சரணம் சரணம் சரணம். காளஹஸ்தீஸ்வரா சரணம் சரணம் சரணம். ஞானாம்பிகா சரணம் சரணம் சரணம். ஞானாம்பிகா சரணம் சரணம் சரணம். ஞானாம்பிகா சரணம் சரணம். ஆஞ்சநேயா சரணம் ஆஞ்சநேயா சரணம் ஆஞ்சநேயா சரணம் சரணம் சரணம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ராம சர்வகல்யாண தாதாரம் சர்வபாவ துணம அபார கருணாமூர்த்தியும் ஆஞ்சநேயம் நம. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசாய ஹனுமந்தம் ஸ்ரீராமதூத மகாதூத ஆயுத்திர நமஸ்வதி அசார்த்த சாரத சுவாமி அசாத்தியம் தவிக்கும் பத ராமதூதம் கிருபாசந்தோ மத்காரியம் சதே பிரபு அமீஷீகிருத மாத்தாண்டம் புஷ்பீகிருத சாகரம் துணீகிருத தசக்ரீவம் ஆஞ்சநேயம். ஓம் நம சிவாய சிவாய நமோ. ஓம் நம சிவாய சிவாய நமோ. ஓம் நம சிவாய சிவாய.
முடிச்சிடு.
ஆசீஸ்வரா சரணம் அனாம்பிகா சரணம். ஓம் நம சிவாய சிவாய நமோ. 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 ஓம் நம சிவாய சிவாய. அம்பிகா சரணம். அம்பிகா தாயே சரணம். அம்பிகா தாயே சரணம். ஒரு சின்ன கோயில், அந்த இது மாரி மன்னர்கள் காலத்தில் தான் கட்டியிருப்பா தூணெல்லாம் அழகாக இருக்கு. பாலாமரம், நாகங்கள் எல்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
கல்லாதில் புடையமர்ந்து நான்மறை யாரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் எல்லாதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து போவார் துடக்கை வெல்வோம். தட்சிணாமூர்த்தி ஜெய். விக்னேஸ்வரா விக்னேஸ்வரா சித்தி விநாயகா சரணம் சரணம் சரணம். மீனாட்சி சுந்தரேஸ்வரா சரணம் சரணம்.
அடியேன் உனை வந்து உருமாறே.
விஸ்வநாதா சரணம் விஸ்வநாதா சரணம் சரணம். விஸ்வநாதா சரணம். முருகாச்சரணம் முருகாச்சரணம். ஏர்மையில் ஏறி விளையாடும் ஒன்று ஈஸ்வரனும் ஞானமொழி பேசும் ஒன்று கூடும் அடியார்கள் வினை திருத்தமும் ஒன்று குன்றுவாய் வெல்வாங்க வந்த ஒன்று மாறுபடும் சூரரை வதைத்த மூன்று வள்ளியை மனம் புணர வந்த மூன்று ஆறுமுகம் ஆனபொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே சுப்பிரமணிய சுப்பிரமணிய சுப்பிரமணிய.
கடையவனேனை கருணையினால்
சரஸ்வதி லட்சுமி துர்கா தேவி சரஸ்வதி லட்சுமி துர்கா
விட்டிடுதி கண்டாய்
விசாலாட்சி சமேத விஸ்வநாதா சம்
விடையவனே விட்டிடுதி கண்டாய்
விஸ்வநாதா சரணம்
விரல் வேங்கையின் தோல் உடையவனே,
விஸ்வநாதா சரணம்.
வேங்கையின் தோல் உடையவனே, மன்னும் உத்தர கோசமங்கைக்கரசே.
அஷ்டதச புஜ மகா லட்சுமி துர்கா தேவி சரணம் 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 துர்கா தேவி துர்கா தேவி சரணம் துர்கா தேவி சரணம். ஈஸ்வரா ஓம். நவகிரகம் சன்னதி.
பைரவாச்சலம் பைரவாச்சலம். வெயிருதோள் கொங்கன் விடுமுண்டு கண்டன் மிக நல்ல வேணுதலுகை மாசிறு திங்கள் கங்கை முடிமேல் நின்று என்னுடனே புகுந்ததால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு நிகரே என்பதுண்டான மார்பிலங்கு இருந்தேரே ஒன்பது ரெண்டு ஏழு பதினெட்டு அன்புடு நல்ல நல்ல அவை நல்லது அடியார் தாளும் காவலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை ஆனசும் ஆணையோடும் அறிவானே அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை மேலே. ராம்ஜோ ராகு ஸ்ரீராம ஜெய ராம் ஜெய ஜெய ராம ராம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ராம். இரண்டு கோவிந்தா வெங்கட்ராமா கோவிந்தா கிருஷ்ணாராமா கோவிந்தா ராமாகிருஷ்ணா கோவிந்தா. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ரமே மனோரமே சகஸ்ரநாம தஸ்துல்யம் ராமநாம வராணமே. சர்வகல்யாணதாதாரம் சர்வபாபத்கணமார்த்தம் அபார கருணாமூர்த்தியம் ஆஞ்சநேய அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசாய ஹனுமந்தம். சாத்த ராம சின்ன கோயிலாக இருந்தாலும் அழகான கோயில் காளஹஸ்தீஸ்வரர். ஓம் நம சிவாய சிவாய.
பிரசாதம் எடுத்துக்கோங்க.
ராம் ராம் சிவாய சிவாய சிவாய.
இந்தாங்க.
ஒன்று இதுதான் கல்கண்டா அது.
முதல்ல கல்கண்டு கல்கண்டு சாதம்.
சரி, கண்ணு எல்லாம் ஒயிட்டாக இருந்தது. ராம் ராம்.